Dindigul Sri Fashion. இன்னைக்கு நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு, அதான் பார்க்க போகிறோம். என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டாப் தௌசண்ட் சேல் பண்ணிக்கிட்டு இருக்க கலெக்ஷன்ல நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு வரும், அதே மாதிரி டாப்பு வித் பலாசோ ஃபேண்ட்டுமே வரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இல்லை சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நியர்பை இருக்கவங்க டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இதில் நீங்கள் சிங்கிள் பீஸாக இருக்கிறப்ப த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுமே வந்துடும். இல்லை நீங்கள் மூணு டாப்பாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கும் வந்துடும். ஸோ நிறையா பேர் ஃப்ரீ ஷிப்பிங் போர்ட்டல்லேருந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ரேயான் கிளாத்ல நல்லா ஒரு எல்லோ வித் ஸ்கை ப்ளூ காம்பினேஷனாக கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா full and full thread work jamki work வந்துடும். அது மாதிரி டாப்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கை ப்ளூவில் பிரிண்டர் டிசைன் கொடுத்து கீழே பார்டருமே ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு நல்லா பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அதுலேயுமே பார்டர் கொடுத்துருப்பாங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ட்டி சிக்ஸ் இன்ச் வரைக்கும் வரும் உங்களுக்கு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நேவி ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. சேம் டிசைன் சேம் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ வித் எல்லோ காம்பினேஷன்ல வந்துடும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு three fifty plus shipping charge வரும். இதே மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் ரயான் கிளாத்ல வரும். நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்தா அதுலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஜம்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டர் டிசைன் வந்துடும். இதுவுமே லென்த்து பார்த்தீங்கன்னா forty six to forty eight inch வரைக்கும் வரும். ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்தா க்ரீன் கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராமர் ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டொமேட்டோ ரெட் கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நேவி ப்ளூ கலரில் வந்துடும். இந்த நாலு கலருமே உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரயான் காட்டன் மிக்சிங் டாப்ல நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக நல்லா ஒரு டார்க் ஆஸ் காம்பினேஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரிண்டர் டிசைன் வந்துடும். கீழே பார்டருமே நல்லா உங்களுக்கு ஜம்கி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இதுலையுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ராமர் ப்ளூ கலர்ல உங்களுக்கு ப்ரௌன் காம்பினேஷன்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் வித் ராமர் ப்ளூ காம்பினேஷன்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துடும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பீகாக் ப்ளூ கலரில் உங்களுக்கு ஒரு பீச் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரயான் டாப் தான். நல்லா ஒரு கிரே கலரில் உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டனில் த்ரெட் ஒர்க் கொடுத்தா அதுலேயுமே நல்லா ஒரு ஜம்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோல்டனில் உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் வந்துடும். லென்த்துமே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரைக்கும் வரும். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரே கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா காக்கி கலரில் கொடுத்துருப்பாங்க சேம் உங்களுக்கு. அதே மாதிரி அந்த சாண்டல்லாம் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துடும். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பீச் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ரீன் ஷேடில் வந்துடும். இந்த நாலு கலருமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு three fifty plus shipping charge வந்துடும். இதே மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரயான் கிளாத் தான். ஒயிட் வித் பீச் காம்பினேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த பீச் கலரில் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் இந்த மாதிரி நல்லா த்ரெட் ஒர்க் அந்த ஜரி ஒர்க்குமே கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஜம்கி ஒர்க் வந்துடும். டாப்லாவே இந்த பீச்சில் உங்களுக்கு பிரிண்டாக டிசைன் கொடுத்து கீழே பார்டருமே பீச் கலர் காம்பினேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. கிளாத் வந்து ரயான் கிளாத்து. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் வித் பீச் கலர். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு dark green with olive green காம்பினேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் ஷேடில் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பீச் வித் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு light green and dark green காம்பினேஷன்லாம் வந்துடும். இந்த நாலு கலருமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு three fifty plus shipping charge வந்துடும். இதே நீங்கள் மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வயலட் கலரில் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்லா ஒரு கோல்டன் லைட் ஜரி ஒர்க் கொடுத்து ஜம்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப்புமே நல்லா ஒரு சிம்பிளாக கிராண்ட் லுக்காக இருக்கும். சென்டரில் உங்களுக்கு பிளைனாக வந்துடும். அதே மாதிரி கீழே பார்டருமே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு, ஸ்லீவுக்குமே உங்களுக்கு ஜம்கி ஒர்க் வந்துடும். இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வயலட் கலர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிஸ்டா க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதுக்கெல்லாம் சாண்டில் கலர் லெகின் மேட்ச் பண்ணி போடுறப்ப நல்லா நீட்டாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேயான் கிளாத் தான் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த நாலு கலருமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரயான் கிளாத்தில் நல்லா டார்க் பிங்க் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக உங்களுக்கு இந்த மாதிரி ஜம்கி ஒர்க் வந்துடும். டாப் ஃபுல்லாகவே ப்ளூவில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிரிண்டாக டிசைன் கொடுத்து கீழே பார்டர் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இல்லை சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரரூவா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரயான் கிளாத்தில் நல்லா ஒரு ரெட் வித் எல்லோ காம்பினேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த எல்லோ கலரில் உங்களுக்கு ரெட் கலர் பிரிண்டர் கொடுத்து அதுக்கு மேலே இந்த மாதிரி கிளிட்டர் ஸ்டோன்லாம் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டர் டிசைன் வந்து கீழே பார்டருமே எல்லோ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய பார்டராக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிப் பெல்ட்டும் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இதுவுமே ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஃப்ரீ ஷிப்பிங்கும் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் காட்டன் கிளாத் தான். நல்லா ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு. அதே மாதிரி சிம்பிளாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக பேப்பர் மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒயிட் காம்பினேஷன்லாம் நல்லா உங்களுக்கு ஃப்ளார் டிசைன் கொடுத்துருப்பாங்க. லென்த்துமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரைக்கும் வரும். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ராமர் க்ரீன் வந்து சாண்டில் காம்பினேஷனாக கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா full and full sequins work வந்துடும். டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு சாண்டலில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. லென்த்துமே ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரும். Sleeve three four sleeve, rayon cloth. Size வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ரயான் கிளாத்தில் நல்லா டொமேட்டோ ரெட் வித் ஒயிட் காம்பினேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. மேலே நல்லா ஒயிட் கலர் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்லா ஒரு ஜமிக்கி ஒர்க் அந்த டொமேட்டோ ரெட்டில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரிண்டர் டிசைன் வந்து கீழே வந்து ஒயிட் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இதுவுமே லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் வரும். சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிரே கலரில் உங்களுக்கு நல்லா ஒரு லைட் சாண்டில் காம்பினேஷனாக கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் ஜம்கி ஒர்க் வந்துடும். டாப் ஃபுல்லாகவே நல்லா ஒரு மாதிரி லைட் சாண்டில் காம்பினேஷன் மாதிரி ஃப்ளார் டிசைன் கொடுத்துருப்பாங்க. லென்த்துமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரும். கிளாத் வந்து நல்லா ஒரு பியூர் காட்டன் கிளாத் தான். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எல்லோ வித் பிங்க் காம்பினேஷனில் வந்துடும். மேலே பிங்க் கலர் கொடுத்து அதில் பிரிண்டர் டிசைன் கொடுத்து full and full glitter stone work கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டர் டிசைன் வந்துடும். கீழே பார்டருமே உங்களுக்கு பிங்க் காம்பினேஷனில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத்து தான். இது பார்த்து கிளாத்தே நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராம க்ரீன் அண்ட் டொமேட்டோ பிங்க் காம்பினேஷன்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே நல்லா இந்த மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு ஃப்ளார் லீவ் டிசைன் வந்துடும். லென்த்துமே ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரும். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இல் சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டொமேட்டோ ரெட் கலரில் உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி you neck கொடுத்து அதுலேயுமே த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கோல்டனில் ஜரி ஒர்க் வந்துடும். டாப்லாவே ஒயிட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழே பார்டருமே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க்கில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரயான் காட்டன் மிக்சிங் தான். அதாவது பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா full and full thread work jamki work வந்துடும். டாப்லாவே இந்த மாதிரி ஒயிட் சாண்டலில் உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் கொடுத்து கீழே பார்டருமே ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இதுலேயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா ஒரு க்ரீம் ஒயிட் கலரில் உங்களுக்கு ப்ளூ காம்பினேஷனில் full and full flower design கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா த்ரெட் ஒர்க் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஜம்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப்லாவே ஒரு மாதிரி ப்ளூலேயே உங்களுக்கு double shade light blue dark blue காம்பினேஷனாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் வந்துடும். லென்த்துமே ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு வரும். ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் இதுவுமே காட்டன் கிளாத் தான். இந்த டைம் எல்லாமே நியூ கலெக்ஷன் தான் நம்ம. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் ஜம்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே நல்லா ஒரு ஒயிட் காம்பினேஷன் அந்த மாதிரி full and full flower design வந்துடும். லென்த்துமே ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரும். ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி கிளிட்டர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளெயினாக வந்துடும். கிளாத் வந்து நல்லா ஒரு ரயான் கிளாத்து. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவில் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா டார்க் ப்ளூ கலரில் க்ரீம் ஒயிட் காம்பினேஷனாக இந்த மாதிரி full and full flower design கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் வந்துடும். லென்த் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ட்டி சிக்ஸ் இன்ச் வரும். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. சைஸ் வந்து M to double X L, single பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா க்ரீம் ஒயிட் வந்து ராமர் ப்ளூ காம்பினேஷனில் வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் கலர் ராமர் ப்ளூ காம்பினேஷனில் full and full red work கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி லீவ் டிசைனில் வந்துடும். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. லென்த் வந்து ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு. சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலரில் காட்டன் டாப்பில் உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே ஒயிட் காம்பினேஷனில் இந்த மாதிரி நல்லா ஒரு ஃப்ளார் டிசைன் வந்துடும். லென்த்து ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரும். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரயான் கிளாத்தில் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் க்ரீன் ஷேடில் உங்களுக்கு full and full thread work கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ அந்த க்ரீம் ஒயிட் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். லென்த்துமே நல்லா ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு வரைக்கும் வரும். Rayon cloth, sleeve three four sleeve, size வந்து M to double X L, single piece three fifty, மூணு பீஸ் எடுத்திங்கன்னா ஆயிரரூவா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா டாப்பு வித் ஃபேண்ட்டு தான். இந்த பார்க்குறது எல்லாமே சைடு ஓப்பன் டாப்பு, உங்களுக்கு பலாசோ ஃபேண்ட் வந்துடும். கிளாத் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு காட்டன் ரயான் மிக்சிங்கில் கொடுத்துருப்பாங்க. டாப்புமே உங்களுக்கு இந்த மாதிரி சைடு கட் டாப்பராக வரும். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராமர் ப்ளூவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் காம்பினேஷனாக உங்களுக்கு இந்த மாதிரி மாங்காய் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இதுக்கு மேட்சிங்காக பலாசோ ஃபேன் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலரில் ஸ்கை ப்ளூ காம்பினேஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. கிப்புக்குமே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் வரும். ஃபேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா பலாசோ ஃபேண்ட் தான். இல்லையுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த blue colour, sky blue colour, அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக ஒயிட் ஃபேண்ட்டில் உங்களுக்கு அந்த நேவி ப்ளூ கலரில் பிரிண்டட் டிசைன் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பர்பிள் கலரில் டாப் வந்துடும். டாப் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சைடு ஓப்பன் தான். அதுக்கு மேட்சிங்காக ஃபேண்ட்டு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டொமேட்டோ பிங்க் கலர், அதுக்கு மேட்சிங்காக ஃபேண்ட் வந்துடும். இந்த நாலு கலருமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, இந்த மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா சைடு கட் டாப்ரா ரயான் காட்டன் மிக்ஸ் வரும் உங்களுக்கு. டாப் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பர்பிள் கலரில் ராமர் ப்ளூ காம்பினேஷனாக சின்ன சின்னதாக உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சைடு கட்டு. இதுக்கு மேட்சிங்காக பலாசோ ஃபேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமர் ப்ளூவில் வந்துடும். எலாஸ்டிக் டைப் தான். ஃபேண்ட்டுமே பிளெயினாக இல்லாமல் அந்த பர்பிள் கலரில் உங்களுக்கு ஃபுல்லாக சின்ன சின்ன ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. இல்லையுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பிளாக் கலரில் ஃபேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு டெய்லி காலேஜ் யூஸ்க்குலாம் நல்லா ஒரு நீட்டாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிங்க் கலர், அதுக்கு மேட்சிங்காக ப்ளூ கலர் ஃபேண்ட் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ கலரில் உங்களுக்கு டாப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக அந்த மாதிரி பர்பிள் கலரில் உங்களுக்கு ஃபேண்ட் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா காட்டன் ரயான் மிக்சிங் தான். நல்லா ஒரு பிளாக் வித் பீச் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பீச் கலரில் இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வந்துடும். சைடு கட் டாப்பு. அதே மாதிரி ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பீச் கலரில் ஃபேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் டைப்பு. ஃபேண்ட்லேயுமே உங்களுக்கு இந்த டாப்பில் இருக்க பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இல்லையுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு டாப் வந்துடும். அதுக்கு மேட்சிங்காக நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு ஃபேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா டாப் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக ஃபேண்ட் வந்தால் உங்களுக்கு இந்த ராமர் ப்ளூ கலரில் வந்துடும்.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எல்லோ கலரில் டாப்பு, அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த ராமர் ப்ளூ கலரில் ஃபேண்ட் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா கிளாத் பார்த்தீங்கன்னா ரயான் காட்டன் மிக்ஸ் தான். நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு golden cell golden and black கலரில் இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சைடு கட் டாப் தான். இதுக்கு மேட்சிங்காக ஒயிட் கலரில் உங்களுக்கு ஃபேண்ட் வந்து எலாஸ்டிக் டைப் பலாசோ ஃபேண்ட்டு. அதுலேயுமே ஃபுல்லாக அந்த மாதிரி கோல்டனில் பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ கலர், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் பிங்க் கலர், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஃபேண்ட் வந்துடும். அதுலேயுமே ஃபுல்லாக கோல்டன் அண்டு பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பர்பிள் கலர், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஃபேண்ட் வந்து ஒயிட் கலரில் எல்லாமே பலாசோ ஃபேண்ட்டு தான் உங்களுக்கு வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆனியன் பிங்க் கலர், அதுக்கு மேட்சிங்காக ஒயிட் கலரில் ஃபேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத்து டாப் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஒயிட் கலரில் ஆனியன் பிங்க் அந்த ஆஸ் காம்பினேஷன் அந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் வந்துடும். டாப் வந்து சைடு கட் டாப் தான். ஸ்லீவுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் பிங்க் கலரில் எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பலாசோ ஃபேண்ட்டு அதுலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃப்ளார் டிசைன் வந்துடும். இதுலேயுமே க சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. Single piece three fifty, three பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரேயான் கிளாத்து ஆஸ் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதுலேயுமே சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி பிரிண்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சைடு கட் டாப்பு. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பிளாக் கலரில் பலாசோ ஃபேண்ட் வந்துடும். சைஸ் வந்து M to double X L single piece three fifty, மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ரீம் ஒயிட் கலரில் உங்களுக்கு நல்லா ஒரு மல்டி கலரில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்ஸு அதில் இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சைடு கட்டா கிளாத் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத்து. இதுக்கு மேட்சிங்காக ஃபேன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு ஃபேன் கொடுத்துருப்பாங்க. பலாசோ ஃபேண்ட்டு எலாஸ்டிக் டைப்பு அதுலேயுமே சின்ன சின்ன நம்ம ஃப்ளார் டிசைன் பிரிண்டரில் வந்துடும். சைஸ் வந்து M to double X L single piece three fifty, three பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரேயான் கிளாத்து, நல்லா ஒரு எல்லோ வித் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் ஃபுல்லாக இந்த மாதிரி பிரிண்டர் டிசைன் வந்துடும். ஃபேண்ட் வந்து ஒயிட் கலரில் பலாசோ ஃபேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் டைப்பில் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பிரிண்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L single piece three fifty, மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா காட்டன் ரேயான் மிக்சிங் டாப்பில் நல்லா ஒரு பிளாக் கலரில் ஒயிட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சைடு ஓப்பன் தான். அதே மாதிரி ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மேட்சிங்காக ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் டைப் பலாசோ ஃபேண்ட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டர் டிசைன் வந்துடும். சைஸ் வந்து M to double X L single piece three fifty, மூணு பீஸ் ஆயிரம் ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராமர் ப்ளூ கலரில் உங்களுக்கு டாப் வந்துடும். கிளாத் வந்து காட்டன் ரயான் மிக்சிங் தான். சைடு கட் டாப்பு. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பிளாக் கலரில் பலாசோ ஃபேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் டைப்பு. ஃபேண்ட்டுமே பிளைனாக இல்லாமல் அந்த டாப்பில் இருக்க டிசைனே உங்களுக்கு ஃபேண்ட்லேயுமே கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L, single piece three fifty, three piece thousand plus free shipping.